அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பசுமையான இப்போ உலகிலே பாசமான உள்ளம் கொண்ட பெற்றோர்களுக்கு நேசமிக்க குழந்தையாய், இப்போ உலகில் பூத்த பூ மலராய், சிந்திய தேன் துளியாய் ஹாஜியா சையது அம்மாள் மற்றும் ஹாஜி கருத்த ராவுத்தர் எனும் முஹம்மது மீரா ராவுத்தர் ஆகிய தம்பதிகளுக்கு உதித்த நிலவுதான் ஜனாப் M.தர்வேஸ் முகையத்தின் B.SC அவர்கள். இம்மனித புனிதர் கல்வி சேவையில் சிகரமாய், விவசாயத்தில் வீரியமாய், சமூக சேவையில் சுவாசமாய், மக்கள் சேவையில் மன்னனாய் திகழ்பவர்கள். நிறுவனரின் கனவுகளுக்கு நனவுச்சாலை அமைத்த பெருமைக்குரியவர் இளைய மகனார் ஹாஜி M.தர்வேஸ் முகையத்தின் அவர்கள். அவையத்து முந்தி இருக்கச் செய்த தந்தைக்கு தமது அறிவார்ந்த செயல்திறனால் கல்லூரி சாதனைகளால் பெருமை சேர்த்து வருபவர். ஹவுதியா மதரசா மற்றும் கல்லூரி என இரு பெரும் கலாச்சாலைகளை நிர்வகிக்கும் முதன்மையாளர். உத்தமபாளையம் பெரிய பள்ளிவாசல் நிர்வாகத்தின் இன்றைய தலைவர். 10க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை தனி குடியிருப்பு பகுதிகளை கொண்ட உத்தமபாளையம் முஸ்லிம்களை ஒரே ஜமாத் அமைப்பின் கீழ் ஒருங்கிணைத்து இவ்வளவு பெரிய ஊரில் ஒரே ஒரு ஜமாத்தா என்று அயலூராரை வியப்பின் விளிம்பிற்கு கொண்டு செல்லும் மகத்தான தலைமை. உத்தமபாளையம் முஸ்லிம் மக்களின் ஐக்கியம், அமைதி சூழல் ஒன்றே இவரது நிர்வாகத்தின் சிறப்பிற்கு சாட்சியாகும். கல்லூரி வளாகத்தின் அருகில் தமது தாயார் ஹாஜியா சையது அம்மாள் பெயரில் இம்பெருமகனார் உருவாக்கிய பள்ளிவாசலே இன்று கல்லூரியில் பயில்வோரும் பணியாற்றுவோரும் வல்ல இறைவனை வணங்க வாய்ப்பு வாசலாக விளங்குகிறது. சமூக தேவைகளுக்காக அணுகும் போதெல்லாம் நம் எதிர்பார்ப்பை நிறைவேற்றி தரும் வல்லமை படைத்தவர். 1993 நாட்டு நலப்பணி திட்ட வெள்ளி விழா ஆண்டினை முன்னிட்டு உத்தமபாளையம் பைபாஸ் சந்திப்பில் ஒரு பயணியர் நிழலகம் அமைக்க வேண்டும் என்று நாட்டு நலப்பணி திட்ட அதிகாரிகள் கோரிக்கை வைத்த போது மனமுவந்து தமது சொந்த செலவில் தமது தாயார் ஹாஜியா சையது அம்மாள் நினைவாக நிர்மாணித்து தந்தார். டி ரங்கநாதபுரம் கிராமத்தில் அறிவெளி நூலகத்தை பஞ்சாயத்து அலுவலக கட்டிடத்தில் துவங்குவதற்கு பணிகளை கல்லூரி நாட்டு நலப்பணி திட்ட அணிகள் மேற்கொண்ட போது நூல்களை பாதுகாப்பதற்காக மரத்தாலான புக் ஷெல்ஃப் ஒன்றினை வழங்கினார்.
உத்தமபாளையம் விவசாய சங்க தலைவராக, கம்பம் பள்ளத்தாக்கு விவசாய சங்க பொருளாளராகவும் தொடரும் இவரது வட்டார விவசாய மேம்பாட்டு பணிகள் மகத்தானவை. கிராமச் சூழலில் அமைந்துள்ள ஒரு கல்லூரி தேசிய தர நிர்ணய குழுவின் ஏ கிரேடு பெற்றுள்ளதென்றால் கல்லூரி செயலாளரான இப்பெருமகனாரது நிர்வாகத்திறனே அதற்கு காரணம். கல்லூரியின் பன்முக கட்டமைப்புகளை நவீன தேவைகளுக்கு ஏற்ப உருவாக்குவதில் முன் நிற்பவர். தன்னாட்சி பல்கலைக்கழகமாக கல்லூரியை உருவாக்க வேண்டும் என்பது இந்த வள்ளலின் வாரிசின் எண்ணத்தில் வாழும் லட்சியம். அல்லாஹ் இவர்களின் லட்சியத்தை நிஜமாக்குவானாக. அல்லாஹ் இவர்களின் சேவைகளை பொருந்திக் கொள்வானாக. இப்பெரும் சரித்திர வரலாற்றின் சொந்தக்காரர் ஜனாப் M.தர்வேஸ் முஹியுத்தீன் அவர்களின் சாதனைகளை பாராட்டும் விதமாய் அதாய் கல்வி குழுமம் வாழ்நாள் சாதனையாளர் என்னும் விருதை வழங்குகிறது.